ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் தளபதி விஜயோட thalapathy sixty-nine படத்தை யார் இயக்க போகிறாங்கங்கிறது குறித்த ஒரு புது தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தளபதி விஜய் அப்படின்னாலே கோலிவுட்டில் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கே பிடிச்ச ஒரு நடிகர்னு தான் சொல்லணும். அவரோட நடிப்பில் சமீபத்தில் வெளியான லியோ படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அதில் லியோ கதாபாத்திரம் அவ்வளோவா ஃபோக்கஸ் ஆகலைனாலும் கதைப்படி அதில் பார்த்திபன்கிற கதாபாத்திரத்தில் அப்பாவா, கணவனா, ஒரு குடும்பத்தை காப்பாற்றுற தலைவனா தன்னோட நடிப்பை சிறப்பாக பண்ணியிருப்பார். இந்நிலையில் இப்போ விஜய் நடிப்பில் thalapathy sixty-eight படம் படு ஜோரா ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. முதன் முதலாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிக்கிறாரு. இந்த படம் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானரில் டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி உருவாயிட்டு இருக்குன்னு கூறப்படுற நிலையில் இந்த படத்தில் பிரசாந்த், மைக் மோகன், மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா ஜெயராம், மாளவிகா சர்மான்னு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. இந்த படம் வரக்கூடிய ஜூன் இருபத்தி ரெண்டு விஜயோட பிறந்த நாள் அன்னைக்கு வெளியாகும்னு சில தகவல்கள் கூறப்படுது. இந்நிலையில் இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ நடந்துட்டு வர நிலையில் அடுத்து துருக்கி, இஸ்தான்புல் போன்ற இடங்களில் வச்சு நடக்க இருக்கிறதாகவும் கூறப்படுது. thalapathy sixty-eight ஒரு பக்கம் படுஜோரா ஷூட்டிங் போயிட்டு இருக்கிற நிலையில் இப்போ thalapathy sixty-nine படம் குறித்த ஒரு பேச்சுவார்த்தையும் கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்படுது. அதாவது இயக்குனர் karthik subbaraj thalapathy sixty-nine படத்தில் இணைய இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது சம்பந்தமாக முன்னாடியே ஒரு தகவல் கசிந்தாலும் இப்போ மறுபடியும் ஒரு கதையை தளபதி விஜய் கிட்ட karthik subbaraj சொல்ல திட்டமிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதை அவரும் உறுதிப்படுத்தியிருக்காரு. இதற்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையும் தற்சமயம் நடந்து வருவதாகவும் கூறப்படுது. karthik subbaraj பற்றி சொல்லவே வேணாம். அவரோட இயக்கத்தில் பீட்சா, ஜிகர்தண்டா, இறைவி, பேட்டை, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்னு பல படங்களும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஒரு பிக் ப்ராஜெக்டாக உருவாக இருக்கிற இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கிறதாகவும் கூறப்படுது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக இந்த தகவல் வெளியாகலை. இதுக்கான அறிவிப்பு கன்ஃபார்ம் ஆகுமாங்கிறதையும் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தளபதி விஜய் அடுத்ததாக தன்னோட அரசியல் பிரவேசத்துக்காக இனி வேறு படங்களில் கமிட் ஆகாமல் சினிமாவிலிருந்து விலக இருக்காருன்னு ஒரு சில டாக்குகள் பேசப்படுறதுனால இந்த படம் எப்போ உறுதியாகும்னு கணிக்கவும் முடியலை. எது எப்படி இருந்தாலும் karthik subbaraj தளபதி விஜய் காம்போ கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு ரசிகர்கள் பலரும் இந்த காம்போவை ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.